உங்க வீட்ல யாருக்காவது இரட்டை சுழி இருக்கா? அப்போ என்ன நடக்குது பாருங்க. பொதுவாக ஒரு வீட்டில் ஒருவருக்கு இரட்டை சுழி இருந்தாலே அது ஆச்சரியம்தான். இரட்டை சுழி என்பது அதிகளவு இருக்காது. அதுவும் ஆண்களுக்கு மட்டும்தான் அதிகமாக இரட்டை சுழி இருக்கும். பொதுவாக அது மூட நம்பிக்கை என்று தெரிந்தும் அதை நாம் நம்புவதுண்டு. அப்படித்தான் இதுவும் இருந்தால் திருமணம் இரண்டு, இரட்டை சுழி இருந்தால் அதிகம் சேட்டை செய்வார்கள் என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அப்போ இரட்டை சுழி உள்ளவர்களின் குணம்தான் என்ன? இரட்டை சுழி இருந்தால் அவர்கள் அதிகமாக சேட்டை செய்வார்கள் என்றும் கூறுவார்கள். இரட்டை சுழி உள்ளவர்கள் உண்மையிலேயே அப்படித்தானா, இல்லை வேறு ஏதும் காரணங்கள் இருக்கிறதா? ஏன் இரட்டை சுழி இவர்களுக்கு உள்ளது, எல்லோரும் போலவும் இவர்களுக்கு ஒற்றை சுழி இருக்காது ஏன் என்பதெல்லாம் தற்போது பார்க்கலாம். பொதுவாக குழந்தைகள் பிறக்கும் போது இரட்டை சுழிகள் காணப்படுவதற்கு மரபணுவே முக்கிய காரணம் என கூறப்படுகிறது. பரம்பரையின் காரணமாக, அதாவது அவர்களின் முன்னோர்களான வழியில் யாருக்கேனும் இரட்டை சுழி இருந்தால் இவர்களுக்கும் வரலாம் என சொல்லப்படுகிறது. பொதுவாக பலருக்கும் இரட்டை சுழி இருக்காது, எங்கோ யாருக்கோ ஒருவருக்குத்தான் இருக்கும். அந்த வகையில் NGRI ஆய்வுப்படி உலக மக்கள் தொகையில் 5% பேருக்குத்தான் இந்த இரட்டை சுழி இருக்கிறதா. அவர்களுடைய தாத்தா பாட்டி என முன்னோர்களுக்கு இப்படி இரட்டை சுழி இருந்தால் அதனால் இவர்களுக்கும் இரட்டை சுழி இருக்கலாம். இப்படி இரட்டை சுழி இருப்பவர்களுக்கு இரட்டை திருமணம் நடக்கும் அல்லது முதல் திருமண நிச்சயத்திற்கு பின் ஏதோ ஒரு காரணத்திற்காக நிறுத்தப்பட்டு பின் மீண்டும் இரண்டாவது திருமணம் நிச்சயிக்கப்படலாம். இதற்கு சுழிதான் காரணம் என கிராமப்புறங்களில் அதிகமாக பேசுவதை நாம் காணலாம். ஆனால் இப்படி கூறுவதற்கு பின்னால் எந்தவித நிரூபிக்கப்பட்ட உண்மைகளோ தகவல்களோ இல்லை. ஆனால் ஜோதிடத்தின்படி ஒருவருக்கு இரட்டை சுழி இருந்தால் அவர்கள் நேரடியாக எதையும் பேசி விடுவார்களாம். மிகவும் பொறுமையானவர்களாகவும் இருப்பார்களாம். எல்லோரிடத்திலும் அன்பும் மரியாதையும் வைத்திருப்பவர்களாகவும் இருப்பார்களாம். கஷ்டத்தில் யார் இருந்தாலும் முன்னின்று உதவுவார்களாம். தன்னை சுற்றி இருக்கும் அனைவரையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும் என்று நினைப்பவர்களாம். தலையில் ஒரு சுழி வலமாக பெற்றவர்கள் அதிகமான சொந்த பந்தங்கள் பெற்றவர்களாக இருப்பார்கள். இரட்டை சுழியில் ஒன்று வலம்புரியாகவும் மற்றொன்று இடம்புரியாகவும் இருக்க பெற்றவர்கள் கொஞ்ச காலம் வறுமையிலும் பின்னாளில் செல்வ நிலைமையும் அடைவார்கள் என்று குறிப்பிடப்படுகிறது. குழந்தைக்கு தலையில் இரண்டு சுழிகள் இருந்தால் சுட்டித்தனமும் விளையாட்டும் குறும்பும் அவர்களிடம் அதிகமாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. இன்னும் சிலருக்கு முதுகில் சுழி இருக்கும், அதே போல் சிலருக்கு முன்னெற்றியில் சுழி இருக்கும். இவையெல்லாம் மரபணு சார்ந்ததே. நம் முன்னோர்களில் யாருக்கேனும் இந்த மாதிரி இருந்திருக்கலாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும். இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.